வணக்கம், நான் Bismillah cars பேசுறேன். Bismillah கார்ஸ்ல நேற்று இருக்க ஆறு வண்டி மொத்தம் கொடுத்துட்டுங்க. அம்மா நேற்று ஈவினிங் ஒரு வண்டி, நைட்டு ஒரு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. ஏழாவது வண்டி இன்னொன்னு பின்னாடி போயிடுச்சு. ஏழு வண்டி முடிஞ்சிச்சுங்க. இந்த வாரம் வீடியோ போட்டு மூணு நாள் நான் ஆள் இல்லை. இந்த இதே நாலு நாள் தான். நாலு நாள்ல ஏழு வண்டி முடிச்சிட்டேன். இப்போ நம்மள்ட்ட இனோவா ஒன்று வந்திருக்கு. டாப் மாடலு ஏர் பேக்கோட லேட்டஸ்ட் ரெண்டாயிரத்தி பதிமூணு இனோவா வந்திருக்கு. இன்னைக்கு வீடியோ போடுறோம், வேற லெவல்ல இருக்கு. காஞ்சிபுரம் வண்டி அது. ஃபேன்சி நம்பரோட வண்டி தெளிவா இருக்கு, வந்திருக்குங்க நம்மள்ட்ட ஏர் பேக்கோட. இப்போ பாத்தீங்கன்னா புதுக்கோட்டையில இருந்து வராரு. புதுக்கோட்டையில இருந்து ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி, இங்க இருந்து மொத்தம் நானூறு கிலோமீட்டர். மொத்தம் எட்டாவது வண்டி கொடுக்குறேன். டிஎன் முப்பத்தி ஒன்னு P four triple two fancy நம்பரோட டொயோட்டா குவாலிசி போட்டாங்களே கஸ்டமர் வண்டி. நம்ம சப்ஸ்கிரைபர் தான் ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றாரு, ஃபாலோ பண்ணிட்டு வராரு. மொத்தம் வெள்ளிக்கிழமை காலைல, இன்னைக்கு ஈவினிங் வெள்ளிக்கிழமை வீடியோ வரும், ஷாப் வீடியோ வரும். மொத்தம் ஒரு இருபது வண்டிக்கு வீடியோ போடுவேன். எல்லாமே பாருங்க. அதை புக் கொடுக்குறேன், அவரை கமெண்ட் சொல்ல கேட்டேன்.
அண்ணே, வணக்கம். பொன்னமராவதியிலேருந்து வர்றேன். புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட் பொன்னமராவதியிலேருந்து வர்றேன். அண்ணன்ட்ட நேற்று நைட்டே பேசினேன். இந்த மாதிரி நான் அண்டையை பார்க்க வர்றேனே, வண்டி நிற்கிதா என்னன்னு. ஏற்கனவே ஒரு பத்து நாள் ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன், குவாலிஸை பிடிக்க முடியல. இப்போ நேற்று வந்து பிடிச்சேன். அண்ணன் வந்து மன திருப்தியாக வந்து வண்டி எனக்கு முடிச்சு கொடுத்துருக்காங்க. நன்றி.
இன்ஜின் எப்படி சார் இருக்கு?
இன்ஜின் எல்லாம் பர்ஃபெக்டா இருக்கு. ஏசி ஒர்க்கிங்ல இருக்கு. உள்ள சீட்டு போட்டு கொடுத்துருக்காங்க, அப்பல்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க, ஃப்ளோர் மேட்டு எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக வேலை பார்த்து கொடுத்துருக்காங்க. வண்டி ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
ஐயாக்கு பாத்தீங்கன்னா ஒரு பாஞ்சு வருஷமா குவாலிட்டி பத்தி தெரியும். நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் ஆள் தான். நம்மள மாதிரி தான் செக் பண்றாரு, கரெக்டா பார்த்தாரு.
நான் ரெண்டாயிரத்துல இருந்து இந்த வண்டியில டிரைவிங் பண்ணிட்டு இருக்கேன் குவாலிஸை.
சரி சார், நல்லபடியா வச்சுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இனோவா வேற லெவலுங்க, பக்கா கண்டிஷன்ல வந்திருக்கு இனோவா. அப்டேட் பண்றேன், ஆனா வண்டி நிக்காது, உடனே சேல் ஆயிரும் நம்மள்ட்ட இனோவா வந்தா. வண்டி பாருங்க, செம்ம குவாலிட்டியில இருக்கு, அந்த ஒரிஜினாலிட்டி இருக்கும். ஏர் பேக்கோட ஃபுல் ஆப்ஷன் இனோவா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க, தெளிவா இருக்கு பாருங்க. வண்டி சுத்தமா இருக்கு. டாப் மாடல் ஏர் பேக்கோட வந்திருக்கு. இனோவா அப்டேட் பண்றேன், ஃபுல் ஆப்ஷனு. நீங்க நிறைய வண்டி வீடியோ வரும், நிறைய போறேன். இதை புதுக்கோட்டையில இருந்து வந்து மொத்தம் எட்டு வண்டி கொடுத்துட்டேங்க. எனக்கு என்னங்க இருக்கு, கொடுக்குற பொருளை சுத்தமா விடுறேன். அதனால நம்மள்ட்ட வியாபாரம் ஆகுது. என்ஜாய் இருக்கு, எர்டிகா இருக்கு, அப்புறம் பாத்தீங்கன்னா லிவா இருக்கு, கோன்டோ இருக்கு, மினி ஜைலோன்னு அது இருக்கு, சாண்ட்ரோ இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா எக்ஸி ஃபைவ் ஹண்ட்ரடுங்க வீடியோ வரும். X U V five hundred W eight top model எல்லாமே ஏர் பேக் வண்டி தான். மான்சா இருக்கு, டஸ்டர் இருக்கு, இன்னும் நிறைய வண்டிங்க வரத்து இருக்கு. எல்லாமே சேர்த்து இன்னைக்கு வீடியோ வரும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எட்டிகாவும் இருக்கு. காலையில ஒரு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சுங்க. காலையில ஒரு வண்டி விஸ்டா அட்வான்ஸ் ஆயிடுச்சு. மொத்தம் கொடுக்குற பொருளை சுத்தமா விடுறோம். எட்டு வண்டி வியாபாரம் ஆயிடுச்சு. தரமா கொடுக்கறதுனால தான் நம்மளுக்கு வியாபாரம் ஆகுது. நம்பர் ஒன் நல்ல பொருள் கொடுப்போம், நல்லா எல்லாம் வண்டி கொடுக்க மாட்டேங்க. இருக்கிற வண்டி ஷாப் வீடியோ வர வண்டிக்கெல்லாம் காமிக்கிறேங்க. இனோவா வருது வேற லெவல்ல இனோவா. அடுத்தது X U V five hundred, X U V five hundred. ஆனா வண்டி நிக்குமா இல்ல நாளைக்கே இது சோல்ட் ஆகுமா எனக்கு தெரியாது, இப்போதைக்கு இருக்குன்னு காட்டுறேன். அடுத்தது எட்டியாஸ் வருதுங்க. எட்டியாஸ் லிவா வேற லெவல்ல, இதுவும் புது வண்டி அப்டேட்ல வந்து. அப்புறமா வந்து மினி ஜைலோ, மினி ஜைலோ வருது. அதுக்கப்புறமா எர்டிகா வருது. அடுத்தது என்ஜாய் இருக்குங்க, எர்டிகா இருக்கு. அடுத்தது நம்மளுக்கு டஸ்டர் இருக்குங்க. அடுத்தது மான்சா இருக்கு.
இன்னொரு எர்டிகா சூப்பரா இருக்குங்க இது. எல்லாமே அப்டேட் வரும். இன்னைக்கு என்ஜாயும் இருக்கு, சிங்கிள் ஓனர்ல பக்கா கண்டிஷன்ல வண்டிங்க நிறைய இன்னைக்கு அப்டேட் வரும். இருபது வண்டிக்கு போடுறேன், மொத்தமே பாருங்க. வீடியோ பாருங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. சரியா இந்த வண்டிங்க தெளிவா இருந்துச்சு. இது கிளம்புங்க. சரிங்க சார், போயிட்டேன். கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணுங்க, எல்லாம் கொடுக்க மாட்டோம். நல்லா இருந்துச்சு. டொயோட்டா குவாலிட்டி பக்கா கண்டிஷன்.